எலெக்ஷன் கமிஷன் அதை டைரக்டா மேல நடவடிக்கை எடுக்க முடியுமா?
எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு சட்ட ரீதியா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை குலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணா யாரு சும்மா இருப்பாங்க? சட்ட ரீதியா ஆக்ஷன் எடுப்பாங்க.
Madam, 2024ல இது நடக்கல, S.I.R நடக்கல, 2019ல நடக்கல, அதுக்கு முன்னாடியும் 2014லயும் நடக்கல, 2009லயும்
Ma'am, ADMK,
9லயும்.
நடக்கல. ஆனா இப்போ நடத்துறது தான் வந்து திமுக விமர்சிக்கிறதா வந்து அவங்க சொல்றாங்க. அதை நீங்க எப்படி?
ஸோ நடத்துறது தப்பு. இது வரைக்கும் நடத்தாதனால இப்படியே ஓட்டுங்க, குப்பையை வச்சுக்கிட்டே ஓட்டுவோம், குப்பையை வச்சுக்கிட்டே ஓட்டு போட போவோங்கிறீங்களா? சீர்திருத்தத்துக்கு அவங்களுக்கு இருக்கிற உரிமையை கேள்வி கேட்கிறோம்னா இப்ப வரைக்கும் கேட்காம இப்ப ஏன் கேட்கறீங்க? நான் திருப்பி உங்களே கேட்கலாமா அந்த கேள்வியை? ஏங்க நடத்தல 2009ல, ஏங்க நடத்தல 2014ல? அப்போ நின்னு கேட்டிருக்கணும் அதே டிஎம்கே. அதை கேட்கல. இப்ப நடத்தும் போது வந்து கேட்கிறோம். ஏன்னா அப்ப நடக்கல, அப்ப நடக்கலன்னு அப்ப நீங்க ஏன் வாய மூடிட்டு இருந்தீங்க? கேட்டிருக்கலாம்ல எலெக்ஷன் கமிஷனே, ஏன் சும்மா இருந்த?
இல்ல, முதல்வர் வெளியிட்ட வீடியோ
வரேன் வரேங்க வரேங்க வரேங்க.
இல்ல, முதல்வர் வெளியிட்ட அந்த வீடியோலயே அவர் சொல்றாரு, எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் 6 மாசம் மட்டும்தான் இருக்கு, இந்த சமயத்துல வந்து ஏன் நடத்துறீங்க அப்படிங்கறதான் அவரோட கேள்வியா இருக்கு.
ஏன் பாவம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே டிஎம்கே ஏ எலெக்ஷன் கமிஷனே S.I.R இங்க தமிழ்நாட்டுல பண்ணு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அப்படின்னு கேட்கல? சொல்லுங்க. ஆமா, yes ma'am.
ma'am, ADMK has said that it will challenge the DMK's going to the Supreme Court. Will BJP join?
Let's see when there is something to tell, I'll tell you.
Madam,
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. வேற யாராவது கேள்வி இப்ப வரைக்கும் கேட்காதவங்க கேளுங்க, அதுக்கப்புறம் நான் திரும்பி வரேன்.
மேடம், இப்போ எஸ்ஐஆர்ல ஆதார் கார்டு நம்பரும் வந்து மென்ஷன் பண்ண சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து எப்படி சில பேர் வேண்டாம் அப்படிங்கிறாங்க, ஆதார் கார்டு நம்பர் வேண்டியது இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனால் இதில் மென்ஷன் பண்ண சொல்லி கேட்குறாங்க ஃபார்ம்ல.
சரி, அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லை மேடம், அது ஆல்ரெடி வந்து ஒரு 1 இயருக்கு முன்னாடியே ஆதார் கார்டு ப்ளஸ் எல்லாத்தையும் நம்ம இணைச்சோம் இல்லையா? ஆதார் கார்டு கூட எல்லாத்தையும் லிங்க் பண்ணும்போது அப்போ ஓட்டர் ஐடி அப்பயே இணைச்சிருக்கலாம் இல்லையா? இப்போ வந்து இணைக்க வேண்டிய
நிறைய பண்ணலாம், நிறைய பண்ணலாம்.
அரிசிக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு, அது என்ன பிரச்சனை?
என்ன
அரிசிக்கு ஜிஎஸ்டி சம்பந்தமா கேட்டிருக்காங்க விளக்கு.
என்ன
அரிசிக்கு மேடம், அரிசிக்கு ஜிஎஸ்டி விலக்கு அளிக்கிறதா ஏன் தாமதமாக, ஏன்
அரிசியில ஜிஎஸ்டி இல்லைங்க, யார் சொல்றா இருக்குன்னு?
Delhi யில் நடந்த கார் வெடிப்பு எந்த அளவுக்கு இப்ப சூழ்நிலை எப்படி இருக்கு மேம்? பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்திருக்கீங்க. இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எப்படி பாக்குறது மேம்? செங்கோட்டை முன்பே நடந்திருக்கு.
அதோடு ஆமா, செங்கோட்டை முன்பே நடந்திருக்கு. உடனே உள்துறை அமைச்சரும் அங்க போயிருந்திருக்கிறாரு, ஹாஸ்பிட்டல்ல போய் அடிபட்டவங்களை பார்த்திருக்காங்க. இதோட விவரம் வெளியில வந்தாதான் நம்ம முழுமையா அது மேல கமெண்ட் பண்ண முடியும். இப்போதைக்கு முழுமையான விவரம் வெளியில வந்ததாக தெரியல.
குறிப்பா மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு மாநில அரசு காவல்துறை ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி நம்ம மத்திய அரசு பாஜக எல்லாருமே குற்றம் சாட்டுறோம். இதே செங்கோட்டையன் முன்பு நடந்திருக்கு. இது வந்து மத்திய அரசு இருக்கக்கூடிய இடம், மத்திய பாதுகாப்புத்துறை வந்து ஃபெயிலியர் அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டா இருந்தது. விமர்சனம் பயங்கர விமர்சனம் வந்திருக்கு எலெக்ஷன்ல.
வரட்டும், அதுக்கு பதில் கொடுக்குறவங்க பதில் கொடுப்பாங்க.
மேடம், எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு அமெரிக்கன் வரி சட்டத்துக்கு அப்புறம் இந்த மாசம்
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் பாலிசி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க. எப்போ எக்ஸ்பெக்ட் பண்றாங்க?
பார்க்கலாம்,
காத்துட்டு இருக்காங்க.
நாங்க அவங்களோட தொடர்புல இருக்கோம்.
இல்ல, அதுதான் it's been 3 months.
இண்டஸ்ட்ரியோட.
அதனால அவங்க கேட்கறாங்க மேடம்.
எஸ் எஸ்,
We also writing. எப்போ வரும் அப்படின்னு ஏதாவது?
வரும்போது சொல்லிடுறேன்.
2.0 கூடுதலா ஏதாவது சலுகை வர வாய்ப்பு இருக்கா மேடம்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அந்த பிஎல்ஓ கொண்டு வரக்கூடிய ஃபார்ம்ல பெற்றோரோட ஆதார், அப்போ ஓட்டர் ஐடி, அது கிராமங்களில் பல பேர் அதை வச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய பாதிப்பு வரும், ஓட்டு உரிமை போகும்.
ஓட்டுரிமை யாருக்கும் போகாதுங்க. நம்ம குடிமக்களா இருக்கக்கூடிய யாரோட ஓட்டு உரிமையும் போகாது. ஆனா அதுக்குன்னு என்கிட்ட ஒரு காகிதமும் இல்ல, எங்க அப்பா அம்மா பத்தி எனக்கு விவரம் இல்ல, ஆனாலும் நான் ஓட்டுற இங்க இருப்பேன் அப்படின்னு டிமாண்ட் பண்ணீங்கன்னா அவங்க அவங்களோட ரூல் பிரகாரம் கேக்குறாங்க. ஒருவேளை கஷ்டமா இருந்துச்சுன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ல இருந்து ஒரு ஃபார்மை வாங்கி கொடுங்க, இருங்க இவங்க எப்படி இருக்காங்க, ஏதோ பல விதமான எல்லாத்துக்கும் எது முடியாதோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால அந்த ஆல்டர்னேட்டிவ்ஸை பத்தி பேசாம நான் இதையே சொல்லிட்டு இருப்பேன்னா அது முறை இல்லை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனும் மக்கள் வந்து ஓட்டு போடணும்ன்ற முயற்சியில தான் இருக்காங்களே தவிர ஓட்டு போடக்கூடாது அவங்கள தவிர்க்கணும்ன்ற முயற்சியில எலெக்ஷன் கமிஷன் இல்லை.
இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்க இதுக்காக பல நாள் அலைவாங்க.
அலைய வேணாங்க. அவங்க பூத் லெவல் ஆஃப் ஏஜென்சி கிட்ட ஏஜென்ட்ஸ்க்கு சொல்லிட்டாங்கன்னா அவங்க பண்றாங்க உங்களுக்கோசம்.
டீலாம் வீட்டுக்கு.
அலைய வேண்டாம், யாரையும் அலைய வேண்டிய நிர்பந்தம் இல்லை.
2.0 கூடுதலா சலுகைகள் ஏதாவது அறிவிக்க வாய்ப்பு இருக்கா மேடம்? ஆல்ரெடி ஏற்கனவே GST
எது 2.
GST.
2.0 already தீபாவளிக்கு நிறைய சலுகைகள் அறிவிச்சிருக்காங்க. கூடுதலா டிமாண்ட்ஸ் இருக்கு.
தொழில் கூடுதலா ஒரு டிமாண்டும் இல்லைங்க. தொழில் ஈஸியா நடத்துறதுக்கான is of doing business சொல்றோம் பாருங்க. குறைச்ச ஃபார்மு, அந்த ஃபார்ம்ல சிம்பிள் என்ட்ரி போடுங்க. அதே மாதிரி பணம் முடங்கி போயிடுது, எங்களுக்கு இன்புட் ரிட்டர்ன்ஸ் வரமாட்டேங்குது, அதெல்லாம் கூட அட்ரஸ் பண்ணிருக்கோம். அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு வர வேண்டிய இன்புட் ரிட்டர்ன்ஸ் ரீஃபண்ட் 90% ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துருது. மீதி இருக்கிற 10% எதுக்கு வச்சிருக்காங்கன்னா, ஒருவேளை ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா அந்த கரெக்ஷனை பண்ணிட்டு உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால சிறு குறு தொழில் அவங்க பணத்தை போட்டு நடத்துறவங்க இதுல இந்த ரீஃபண்ட் வராத காரணத்தினால பணம் முடங்கி போயிடுச்சு அப்படின்னு இனிமே சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணிட்டோம்.
கிரைண்டருக்கு வரி குறைக்கணும்னு கேட்டிருக்காங்களே மேடம், அது
Ma'am, how many more?
எல்லாத்துக்கும் வரிய சிஸ்டமேட்டிக்கா குறைச்சிருக்கோம். நான் இந்த விஷயத்தை நான் அடிக்கடி தமிழ்நாட்டுல சொல்லிட்டே இருக்கேன். ஏதோ ஒண்ணு சொல்லிடுறாங்க, நீங்க அதை புடிச்சுக்கிறீங்க. நீங்களே உங்களை நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், நீங்களே போய் பாருங்க என்ன வரியில இருக்குது, அது முன்னாடி எவ்வளவு இருந்துச்சு, ஜிஎஸ்டிக்கு முன்னாடி அது எங்க இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
மேடம், cotton
Ma'am,
ஆயிடுச்சுப்பா, மீதி பேர் திருப்பி கேட்டவங்களே கேட்காதீங்க.
மகளிர் தங்கம்
வேற யாராவது இருக்கீங்களா? இல்ல, ஓகே, that's fine.
Madam மேடம்
சட்டமன்ற தேர்தல்
சொல்லு.
மேடம், இந்த தேர்தல் இது வந்து ஆணையம் வந்து நேற்று ஃபார்ம் கொடுத்துக்கிறாங்க.
GST order more.
இதுல பல்வேறு குளறுபடிகள் இருக்கா மேடம்? இங்க பாருங்க, ஒரு பேர் வந்து வேண்டான்னு இருக்கு. அவங்க நேம் ஓட்டர் ஐடி பேர் வந்து வேண்டான்னு இருக்கு.
சரி, ஐட்டம் பை ஐட்டம் என்ன கேட்டீங்கன்னா பதில் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல, அதுக்கு எதிராக என்ன மேடம் இது பண்றது?
அதுக்கு பதில் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கறதுக்கு உட்கார்ந்து இருக்காங்க.
அங்கேயும் இருக்காங்க ஆபீஸ்.
அவங்களே ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்காங்க. நீங்க வந்து கொடுங்க, தயவு பண்ணி நீங்க போய் அதை காட்டுங்க, அது பதில் கொடுக்குறாங்க. ஓகே, அவர் டிஐபிஆர்.
தேர்தல் நெருங்கி கொண்டிருக்க கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எந்த அளவுக்கு இருக்கு? உங்களோட கூட்டணியில் இருக்கிற அதிமுக கொங்கு மண்டலத்துல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல செங்கோட்டையன் போனது அவங்க வீக்கன் ஆயிட்டு இருக்காங்கிற ஒரு பேச்சு இருக்கு.
Their internal problem.
அவரும் என்னை நேரடியா பாஜக கூப்பிட்டு பேசினாங்க, அதாவது உள்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதே சூழல்ல செங்கோட்டையன் வந்து என்னை பாஜக காரங்க கூப்பிட்டு பேசினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
DMK leadership will take it.
கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுக வீக்கன் ஆயிட்டு இருக்குன்னு பாக்குறாங்க.
எந்த கட்சி வீக் ஆகுது, எந்த கட்சி ஸ்ட்ராங் ஆகுதுன்றதை நான் கமெண்ட் பண்ணலைங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பிஜேபி இன்னொரு கட்சி விவகாரத்துல தலையிடாது. நான் அதை இப்பவும் கிளியரா சொல்றேன்.
மேம், உங்களோட Sengottaiyan அவர்கள் சந்திச்சிருந்தா.
Thank you.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.